எனது வண்டிக்கு முன்னால் இரு சக்கர வண்டியில் ஒரு இளைஞர் போய்கொண்டிருந்தார் அவர் நம்முடைய வண்டியை நன்றாக கவனித்துவிட்டுத்தான் போகிறார் என் வண்டிக்கு பின்னால் எனக்கு வழக்கமாக வருகிற பாதுகாவலர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் எஸ்கார்ட் போலீஸ் என் வண்டிக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள் வழக்கமாக முன்னால் செல்வார்கள் அப்போது சற்று முன்னதாக எனது வண்டி கிளம்பிவிட்டதால் எனக்கு பின்னால் வந்தார்கள் அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென வண்டியை இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார் ஏதோ சத்தம் போட்டார் நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம் நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன் அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார் இதை பார்த்த எஸ்காட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக என்பது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளிச் செல்லுங்கள்

இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மூத்த தலைவர் அவர் சமீபத்தில் அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏற்றுக்க முடியுமா ஃபஸ்ட்டு மிரட்டுறாங்க வண்டியை பிடி பிடிக்கிறாங்க பிடுங்குறாங்க ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க அந்த வண்டி கீழே விழுகுது அதை நாம பத்தி நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம் பாருங்கள் இந்த மாதிரி நடக்குதுன்னு அதனால் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் அதை பற்றி எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் அண்ணன் திருமாவளவன் தானே பொறுப்பு ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்துருக்கார் இதில் ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ண எப்படிங்கண்ணா அதனால் இசை பிரிவு பாதுகாப்பு ஒய்ஜி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் நான் சர்வே டீம் எடுக்கிறாங்க எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு இதை சொன்னால் நம்மளே நாலு பேர் வந்து திட்டுறான் எப்படி நீங்கள் அப்படி சொன்னால் இப்படி சொல்லலாம் உண்மை தானே சொன்னோம் பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா அது எவ்வளவு பெரிய தவறுங்க பொறுத்த வரைக்கும் எனக்கு புரியல காவல்துறை நண்பர்கள் ஏன் அவருடைய கட்சி அவர்கள் செய்த தவறுக்கு ஏன் முட்டுக் கொடுக்குறாங்கன்னு தெரியலீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பார்வர்டு தப்பு தொண்டர்கள் மீது திருமாவளவன தப்புன்னு கண்ட்ரோல் உள்ளிருக்கணும் வெளியே இருந்த தொண்டர்கள் அடிக்கிறாங்க வண்டியை உடைக்கிறாங்க இவ்வளவு பப்ளிக் நியூசன்ஸ் பண்றாங்க கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேசிக் எஃப்ஐஆர் கூட போடாமல் காவல்துறை உங்களுக்கும் எனக்கும் ஹெல்மெட் போடணும் நீங்கள் முதலமைச்சர் அவங்க கோயம்புத்தூரில் போய் பிழைச்சு எடுக்கிறாங்க கோயம்புத்தூரில் ஹெல்மெட் போடணும் நீங்கள் வண்டி மெதுவாக ஓட்டணும் அப்படி போடணும் அதே முதலமைச்சர் அந்த பிளிட்ஜ் எடுக்கிறதுக்கு ரோட்டில் யாராச்சும் டிராஃபிக் வயலேஷன் பண்ணி கலாட்டா பண்ணால் எஃப்ஐஆர் போடுங்கன்னு முதலமைச்சர் சொல்லாமே இன்னைக்கு கோயம்புத்தூர் எவ்வளோ பேர்த்த சேர்த்து முதலமைச்சர் அவர்கள் டிராஃபிக் பிளிட்ஜ் எடுக்கிறார் டிராஃபிக் வயலேஷன் பண்ணாதீங்கன்னு அவருடைய கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வயலேஷன் பண்ணும் இந்த முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலீங்கன்னா மக்களுக்கு முதலமைச்சர் மீது எப்படி மரியாதை வரும்னா